தமிழின் மீது ஆணையாக எனது தமிழ் பலவன் மீது ஆணையாக நக்கீரா நன்றாக என்னை எழுதிய தமிழ் பாட்டு ஆண்டவா புலவரே நீரே முக்கன் முதல்வனாயும் ஆகுக உமது நெத்தியில் ஒரு கண் காட்டிய போதிலும் உமது உடம்பெல்லாம் கண்ணாக்கி துட்ட போதிலும் குற்றம் குற்றமே நெற்றிக் கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அங்கம் புழுதிபட அருவாளி நெய் பூசி பங்கம் படவர் ரெண்டு கால் பரப்பி தங்கதனை கீர் கீரன அறுக்கு நக்கிரனோ எம் கவியை ஆராய்ந்து சொல்லத்தக்கவன் தங்கருப்பர் எங்க குலம் சங்கரனார் கேது தங்கை அறிந்துண்டு வாழ்வோம் அரணே உன்போல் இறந்துண்டு வாழ்வதில்லை அடுவ